1000 credit proposal, 2 credit proposal, 3 credit proposal தப்பா போகத்தான் செய்யும்.
மிடில் கிளாஸுக்கெல்லாம் கரெக்டா கிரெடிட் அசஸ் பண்றீங்க. இந்த 1000 கோடி 2000 கோடின்னு போற லோன் அக்கவுண்ட்ல மாத்திரம் ஏன் தப்பா கிரெடிட் அசஸ் பண்றீங்க?
ஒரு 50 சவரன் 60 சவரன் லோன் வாங்குறான். எனக்காச்சும் நீங்க சாதாரண ஸ்மால் ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 2 பவுன் நகையை வச்சுக்கிட்டு லோன் கேட்டா நீங்க கொடுத்துருக்கீங்களா? 85,000 crores வந்து பெரிய முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு அக்ரிகல்ச்சருக்கு தள்ளுபடி பண்றது வந்து பாவம்னு சொல்ல வரீங்க. எப்படி?
மாத வட்டி வந்து பாத்தீங்கன்னா 30 லட்சத்துக்கு 1 ரூபாய் வட்டி போட்டாவே 30,000 ஆகும். எப்படி அசல்ல குறையும்?
சார் நார்மல் மேன் அப்படிதான் சார் இருப்பாரு. இதுக்காக நாங்க என்ன பேங்க் எக்ஸாம் எழுதிட்டு அவங்கள்ட்ட லோன் வாங்க முடியும்? இங்க முதல் முறையாக ஸ்பெஷல் ஸ்குவாட் போட்டு நீங்க ஆள மிரட்டக்கூடாதுங்கிற நிலைமை வந்தது பேங்கோடைய ஆபரேஷன்ஸ் மேலதான். நீங்க வேணும்னே தான் புரியாம பேசுறீங்களான்னு கூட எனக்கு சந்தேகம் வருது. எனக்கு என்ன புரியலனா, இது உங்களால கண்டே பிடிக்க முடியாதுன்னா நீங்க என்ன நடக்குது பேங்க்ல நான் சந்தேகப்படுவேனா மாட்டேனா? இந்த கால்குலேஷன் ஒரு பேங்க் மேனேஜராலே கண்டுபிடிக்க முடியாதுன்னா how can you expect us to understand those things? Loan கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உண்மையாகவே வங்கி எப்படி செயல்படுகிறது, அதோடைய ட்ரூ ஃபேஸ் என்ன, நிஜ முகம் என்ன?
எவ்வளவு? எதுக்கு சார் அவ்வளவு? ஒரு பேங்க் எம்ப்ளாயி நானே 2 லட்சத்துல முடிக்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படி கொடுக்க முடியாது?
ஒரு பொது கருத்து ஒண்ணு இருக்குது வெளியில. பணக்காரங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க, ஏமாத்திட்டும் கூட போவாங்க. ஆனா ஒரு சாதாரண ஏழை விவசாயிய டிராக்டரை போடுவாங்க.
எவ்வளவு
இப்ப நாங்க படிக்கிறப்ப எங்களுக்கு என்ன ஓடுனா இது அநியாயம். நீங்க அதை படிக்கிறப்ப உங்களுடைய மனதில் என்ன ஓடும்? ஒரு பேங்க் மேனேஜர் பார்வையில இருந்து இதை கேட்கிறேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க,
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது எப்படின்னு கேக்குறேன்.
எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும் அதை கேட்கும் போது, உண்மை அதுதான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
கஷ்டமா தான் இருந்தது, தோணுனது சொல்லிட்டு.
ரொம்ப அழுதுருக்காங்க பாவம். ஏங்க எல்லாருமே வருத்தம் இருக்குங்க, அழுது கவலை.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார் நீங்க என்னுடைய பார்வையில் நான் சொல்றேன், ரெண்டே ரெண்டு டியூ தான் கட்டளைங்கிறப்போ அவருக்கு ஒரு 2-3 அவகாசம் கொடுத்திருக்கலாம்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுது, எல்லார் மனசுலயும் ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கு. அதனாலதான் எல்லாரும் நேரா விவசாயியை சப்போர்ட் பண்றீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நீங்க இதே நியூஸ வீட்டுல பாத்தீங்கன்னா உங்க ஒய்ஃபு கிட்ட என்ன பேசிருப்பீங்களா, அப்ப வாங்கிட்டு போயிருவான், விட்டுட்டு போயிடணும்.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு பிசினஸ் மேன் அவரும் ஒரு சாதாரண விவசாயியும் ஒண்ணுதானா லோன் விஷயத்துலன்னு கேக்குறேன், அவ்வளவுதான்.
அப்படி கேளு, நான் சொல்றேன்.
நீ சொல்றியா?
கடல்ல திமிங்கலமும் இருக்கு, வஞ்சர மீனும் இருக்கு, ரெண்டும் கடல் வாழ் உயிரினம் தான்.
தலைவா தலைவா, இப்ப நீ என்னதான் கருத்து சொல்ல வர?
வஞ்சர மீனை ஈஸியா பிடிச்சிடலாம், திமிங்கலத்தை பிடிக்கிறது வந்து கஷ்டம். அதுதான் பேங்க்லயும் இன்னைக்கு நடக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
ரெக்கவரி பண்றதுக்கு எவ்வளவோ எளிதான ஸ்டெப்ஸுங்கெல்லாம் இருக்கு. இவ்வளவு சீரியஸா அக்ரெசிவான ஸ்டெப்ஸ் வந்து விவசாயி மேல எடுத்துக்க கூடாதுன்னு தான் தோணும்.
இது ஒண்ணு வெளியில வந்தது ஜி, அவ்வளவுதானே. வெளியில வராம எவ்வளவு இருக்குன்னு தெரியுமில?
சாரி, எனக்கு தெரியாது.
நாளைக்கு காலைல பக்கெட் சிஸ்டத்தை ஒழிச்சிடலாம் உங்க ஆபீஸ்ல போய் நீங்க பேசுவீங்களா? கொடுங்களேன் அவர்கிட்ட, சொல்லுவீங்களா?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
உங்களுக்கு அந்த நியூஸை படிச்சா என்ன வரும், அவ்வளவுதான் கேள்வி.
அவர் டிஃபால்டர் is defaulter. அந்த பப்ளிக் மணியை வந்து அவர் வாங்கிட்டு கட்டல, டிஃபால்ட் பண்ணிருக்காரு, அவ்வளவுதான்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனை வழங்கி இருக்க கூடாது.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்ப விடுங்க, உங்க கிளைண்ட்னு வச்சுக்கோங்க, அவர் கட்டவே மாட்டேங்கிறார், என்ன பண்ணுவீங்க?
லீகல் நோட்டீஸ் அனுப்புவோம், ரெக்கவரிக்குள்ள எல்லா சோர்ஸும் செய்வோம்.
நீங்கள் என்ன முயற்சி பண்ணுவீங்க? அதை தானே பண்ணுவீங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பேங்கர் பேங்க் பக்கம் பார்க்கணும் இல்லைங்க.
அப்ப அதை முதல்ல இருந்து அதை சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு இவ்வளவு தூரம் என்னை கூட்டியாந்தீங்க?
பண்ற விதத்துல மாற்றம் இருக்கல்ல சார்.
எப்படியா இருந்தாலும் அவர்கிட்ட டிராக்டர் புடிங்கிருவீங்க, அவ்வளவுதானே? அதானே மேட்ரு.
கண்டிப்பாக
சொல்றாராம் வெக்கங்கட்ட பிள்ளைகளா, எனக்கு ஆத்திரங்கள் வருது.
எங்க பேங்க்ல வந்து இந்த மாதிரி போய் அடிச்சு புடிச்செல்லாம் நீங்க போலீஸ் எல்லாம் கூட கூட்டு போகவே முடியாது.
அப்படியா?
இப்ப அது பேங்க்குக்கு பேங்க் மாறுபடுது.
நீங்க பேங்கிங் கம்பெனிஸ் பூரா சேம் ரூல் தான் சார். நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனிஸ் மட்டும் தான் அடாவடித்தனம் எல்லாம் பண்றாங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
இங்க முதல் முறையாக ஸ்பெஷல் ஸ்குவாட்ஸ் போட்டு நீங்க ஆழ மிரட்டக்கூடாதுங்கிற நிலைமை வந்தது பேங்கோட ஆபரேஷன்ஸ் மேலதான்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
கார்ட்ஸ் வந்து நீங்க வந்து பேங்கோட தயவு செய்து மிக்ஸ் பண்ணாதீங்க. It may be having.
இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல, எதை தான் நாங்க இப்ப பேங்கோட மிக்ஸ் பண்றது?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
என்னோட இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்க தான் கிரெடிட் கார்டு வாங்கிக்கன்னு ஆள் வச்சு செல்லிங் பாண்டு விக்கிறீங்க. இப்ப ஏன் நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ பேங்க்ல வச்சு எங்க தலையில கட்டுறீங்க?
அது வேற இது வேறு. என்ன அது வேற இது வேறகாடா? போடா.
குறிப்பிட்ட நிறுவனத்தின் வெவ்வேறு ப்ராடக்ட்டுக்கு வெவ்வேறு ரூல் அப்படின்னா இந்த கார்டுக்கு உங்க பேங்க் பேர் இல்லைன்னா ஒருத்தர் கஸ்டமர் உள்ள வர போறது இல்ல.
உச்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட்.
அப்புறம் ஏன் கலெக்ட் பண்றதுக்கு மட்டும் ஏஜென்ட் வைக்கிறீங்க? உங்களுக்கு எனக்கு தான் உறவு. எஜுகேஷன் லோன் கொடுக்குது சார், ரெக்கவரி யாரு?
இப்படி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா குத்து மதிப்பா தான் பதில் சொல்ல முடியும். சொல்றா.
எங்க education loan portfolio part of it has been sold to.
Yo, English எல்லாம் பேசாத.
அவங்க தான் இப்போ ரெக்கவர் பண்ணணும்.
இப்ப நீங்க சொல்றதுக்கும் இதுக்கு எந்த வித்தியாசமே கிடையாது. நான் பேங்கிங் பண்ற அதே ஆபரேஷனல் ஸ்டைல்ல தானே ஒரு ரெக்கவரி ப்ராசஸ் நடக்க போகுது.
ஏயா, கையில ஒரு மைக்கு சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இத்தனை நேஷனலைஸ் பேங்க்ஸ் இந்தியாவில இல்லைன்னா இந்த ஒரு ஆல் அரௌண்ட் டெவலப்மெண்ட் அந்த கண்ட்ரியில நடந்திருக்குமா?
இதெல்லாம் வந்துச்சுன்றீங்களா? வரலன்றியா?
அதுக்கு பின்னால பிலாசபி இருந்துச்சு, சோசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இப்ப பேங்க் கிட்ட சோசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இருக்கு. இருக்காம்டா.
மல்லையாவோட கடன் வந்து it is a fully secured loan. Recovery date may be late, ஏன்னா it is adequately backed by security.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எப்படி மல்லையாட்ட இருந்து ரெக்கவர் பண்ண தான் போறாங்க. ஒரு நாள் விட்டு டிராக்டர் ரெக்கவர் பண்ண மாதிரி இதுக்கு ஏன்பா இவ்வளவு கத்துறாங்கன்னு தானே நினைச்சிருப்பீங்க.
ஆமா.
அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
கொஸ்டின் வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விதை வந்து தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
25 தடவை அதுக்கு தான் மாத்தி மாத்தி நான் கேட்டேன்.
படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன்.
1000 கிரெடிட் ப்ரொபோசல், 2 கிரெடிட் ப்ரொபோசல், 3 கிரெடிட் ப்ரொபோசல் தப்பா போகத்தான் செய்யும்.
அதானே உலக வழக்கம்.
மிடில் கிளாஸுக்கெல்லாம் கரெக்டா கிரெடிட் அசஸ் பண்றீங்க. இந்த 1000 கோடி 2000 கோடின்னு போற லோன் அக்கவுண்ட்ல மாத்திரம் ஏன் தப்பா கிரெடிட் அசஸ் பண்றீங்க?
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
ஒரு 50 சாவரின் 60 சாவரினுக்கு ஒரு லோன் வாங்குறான். எனக்காச்சும் நீங்க சாதாரண ஸ்மால் ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 2 பவுன் நகையை வச்சுக்கிட்டு லோன் கேட்டா நீங்க கொடுத்துருக்கீங்களா?
பாக்க போற வாயால தூக்கு போறாலும் கேவலமா பேசுறானே.
இல்ல கொடுக்கல, அடியோட கொடுக்கலன்னு சொல்ல முடியாது, அங்கங்க கொடுக்காம இருக்கலாம்.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
நான் வந்து நியூ ஜென்ரேஷன் பேங்கர். நீங்க சொன்ன மாதிரி சோஷியல் சர்வீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் பேங்க் பண்ற மாதிரி தெரியல. டு பி வெரி ஃப்ராங்க்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
எப்பயும் சொல்ல, பேங்க்னால தான் நாடு வளருதுன்னு நான் என்னைக்குமே சொல்ல. பேங்க்கும் ஒரு காரணம் நாடு வளர்ச்சிக்குன்னு மட்டும் தான் நான் சொல்றேன்.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தள்ளுபடி தள்ளுபடி பண்ணுங்க பண்ணுங்கன்னா எதுக்கு தள்ளுபடி பண்றது?
எதுக்கு?
இதுக்கு தாண்டா.
ஃபீல்டு ஸ்டடி பண்ணாம ஃபீல்டுக்கு போகாம ஒரு ஆர்ம் சேர் பர்சனா இருந்துகிட்டு they are giving the views. Actually it is totally wrong.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங்.
85,000 crores வந்து பெரிய முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு அக்ரிகல்ச்சருக்கு தள்ளுபடி பண்றது வந்து பாவம்னு சொல்ல வரீங்க. எப்படி?
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
மாரலி எப்படி கரெக்ட்னு கேக்குறேன். அது
60,000 கோடி தள்ளுபடி செஞ்சிருக்கு விவசாயிகளுக்கு மாத்திரம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஏழை விவசாயி ஏழை விவசாயின்றாங்க. 5ல இருந்து 10 ஏக்கர் வச்சிருக்கவங்களுக்கு தான் டிராக்டரே தருவாங்க.
நமக்கு அவ்வளவு விவரம் பத்தாதுங்க.
அவர் என்ன பயிர் பண்ணிருக்காரு, அந்த பயிர்ல அவரோட வருமானம் என்ன, எதையுமே தெரியாம சீஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஏழை விவசாயின்னு எப்படி அடைமொழி வந்தது?
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
என்ன லோன் மட்டும் வாங்கவே கூடாது உங்க அனுபவத்துல சொல்லுங்க.
சொல்றேம்மா சொல்றேன்.
இருக்கிற லோன்லயே ஃபர்ஸ்ட் லோன் அப்படிங்கிறது ஹவுசிங் லோன் அப்படின்னு நான் சொல்றேன்.
காரணம் சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும், மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
4 வருஷம் ஆச்சு சார். நான் போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டா 30 லட்சத்துல 28,50,000 ரூபாய் லோன் அப்படியே இருக்கு. வெறும் 1,50,000 மட்டும் தான் ரெடியூஸ் ஆயிருக்கு. லோன் கேட்கும் போது ரொம்ப அருமையா கொடுத்துட்டு லோன் க்ளோஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க சார்.
சார், எவ்வளவு கடன் கேட்டீங்க பேங்க்ல?
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது? நான் தானே.
30 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினேன் சார்.
கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா? கேட்டனே. கடைக்காரன் கொடுத்தானா? கொடுத்தா.
நான் என்னோட கட்ட முடியற அமௌண்ட் வந்து 28,000 ரூபாய்.
எத்தனை ஆண்டுல கட்டுவீங்க? 20 ஆண்டு.
என்னடா சொல்ல வர்ற? என்ன சொல்ல வர்ற? சொல்லி தொலை.
மாத வட்டி எவ்வளவு ஆகும் அந்த 30 லட்சத்துக்கு தெரியுமா?
9.5% அவங்க சொன்னது சார்.
எனக்கு தொகை சொல்லுங்க சார்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அது
எனக்கு இதுதான் இஎம்ஐ சொன்னாங்களே தவிர இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ பிரின்சிபல் இவ்வளோன்னு கண்டிப்பா சொல்லல. அதை பத்தி எனக்கு தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
இப்ப வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் முதல்ல பிடிப்பாங்க, பிரின்சிபல் தான் பின்னாடி பிடிப்பாங்கன்னு எனக்கு இதை யாருமே சொல்லல.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
மாத வட்டி வந்து பாத்தீங்கன்னா 30 லட்சத்துக்கு 1 ரூபாய் வட்டி போட்டாவே சார் எவ்வளவு சார் ஆகும்?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
30,000 ஆகும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க கட்டுறன்றது 26,000 தான். எப்படி அசல்ல குறையும்? எங்களுக்கு போட்டுக்கிறாங்க இல்லையா முதல்ல, அவங்களுக்கு நான் வட்டி கொடுக்கணும் இல்லையா?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
ஒரு சேவிங்ஸ் டெபாசிட் வாங்கினா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட், நான் லோனா வாங்குறது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்?
இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல விரும்பல. சொல்லாத.
ஏன் நீங்க ரெண்டாவது மாசம் போய் கேட்க கூடாது?
சார், நார்மல் மேன் அப்படிதான் சார் இருப்பாரு. இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே எல்லாருக்கும் தெரியுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இதுக்காக நாங்க என்ன பேங்க் எக்ஸாம் எழுதிவிட்டு அவங்கள்ட்ட லோன் வாங்க வர முடியும்?
புரிதல் இல்லாம தானே அவர் கேக்குறதா நீங்க நினைக்கிறீங்க. அவருக்கு எப்படி குறையும் அப்ப கணக்கு சொல்லுங்க. நான் 30 லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கேங்க. 20 வருஷம் லோனுங்க. மாசம் 30,000 ரூபாய் கட்டுறேன். 5 வருஷம் கட்டிட்டேன். மீதி வந்து எவ்வளவு கட்டுனா ப்ரீ க்ளோஷர் பண்ணிக்கலாம். உங்க பேங்க் ஒத்துக்கும்.
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் திரியிறேன். மறுபடியும் கிண்டாத.
சார் ஒரு நிமிஷம், நான் பிரேக் தர்றேன் சார் உங்களுக்கு. நான் பேப்பர் பேனெல்லாம் தரேன். கடைசியில ஒரு வாய் கணக்கு சொல்லி ஒண்ணுமே புரியாம போயிடக்கூடாது.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
உங்களுக்குலாம் எப்படி அஜெண்டா இருக்கோ அது மாதிரி எனக்கும் அஜெண்டா இருக்குல்ல. அதை நாங்க பப்ளிக்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல. எதுன்னு பொழுதுபோக்கா பேசிட்டு இருக்க நம்ம.
என்ன எண்டு டைலாக் ஏடா கூடமா இருக்கு.
It might be very uncomfortable position for you, but this is your position. வேண்டாம், நான் பிரேக் கொடுக்க போறேன் சார், வெயிட் பண்ணுங்க சார்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
எவ்வளவு பணத்தை நான் பேலன்ஸ் கட்டணும்?
So 12 lakhs plus the interest, whatever the interest applied for the 5 years, அவ்வளவுதான்.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
நான் கேட்டது ரொம்ப சிம்பிள் சார். பப்ளிக்கு புரியுற மாதிரின்னு. நீங்க வேணும்னே தான் புரியாம பேசுறீங்களான்னு கூட எனக்கு சந்தேகம் வருது.
ஏய் சுபா குமார்,
30 லட்ச ரூபா உங்கள்ட்ட லோன் வாங்கினாருங்க. 30,000 மணிக்கு 5 வருஷம் கட்டிட்டாருங்க. இப்ப லோனை ப்ரீ க்ளோஸ் பண்றாருங்க. இவர் எவ்வளவு கட்டணும்?
12 லட்சம் ரூபாய் பிளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட். அந்த
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
அதான் சார் எவ்வளவுன்னு கேக்குறேன்.
கால்குலேட் பண்ணணும் சார். அது
அதுக்கு தான் சார் ஒரு கேப் கொடுத்து உங்களுக்கு.
Sir, it's difficult to calculate it within 2 or 3 minutes.
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அந்த கணக்கு தான் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் சார். ரஃபாவாவது சொல்லுங்க சார் எவ்வளவு ஆகும்னு. இல்ல பேங்க்ல இருக்கவருக்கு இந்த பேசிக் ஐடியா கூட இருக்காதா சார்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ரஃபா சார் 30,000 இன்ட்டு 12 சார், இன்ட்டு 5 வருஷங்க சார். அதுல மைனஸ் 30 lakhs straight. Nationalise bank வந்து ப்ரீ க்ளோஷர் சார்ஜஸ் எதுவும் வாங்குறது இல்லை.
அதான் சார் எவ்வளவு கட்டணும்னு கேக்குறேன் சார்.
போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா.
இதுல ஏன் சார் இவ்வளவு ஹைட் பண்ணணும்? டிரான்ஸ்பரண்டா இருக்கலாமே சார். ரஃபா சொல்லிட முடியாதா சார் இத?
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
பாரதி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, படிச்சவங்க சூதுவாது பண்ணப்படாது. இதுக்கு மேல நான் சொல்லவே மாட்டேன்.
இவனுங்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொல்ல வந்த பாரு. சை
சார், ஏன் சார் வருஷா இதுல ஒண்ணுமே இல்லையே சார். வேற எதுனா கூட நீங்க சுத்தி விடலாம். ரொம்ப சிம்பிளா தான் பேசுறோம். எல்லாத்தையும் மறுபடியும் சொல்லிடுறேன், வேணும் திரும்ப வேணும்னு பண்ணாதீங்க சார்.
எல்லாரும் ஒரே டைப்பா பேசி கொள்றாங்களே,
இப்ப எவ்வளவு கட்டணும் தானே சார் நான் கேக்குறேன்.
அதே அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கால்குலேஷன் வந்து சார்ட் இருக்கும், அது வச்சு தான் சார் போட முடியும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்க பேங்க்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் சார்?
இப்ப 9.5.
9.5 ஃபிக்ஸட்னு வச்சுக்கோங்க சார். ஒரு கால்குலேஷன் போடுங்க சார். ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல சார். கால்குலேட்டர் கொடுப்பா.
அச்சோ, வலிக்கு வந்து மாட்டிக்கிட்டனே.
சார், எனக்கு என்ன புரியல, இது உங்களால கண்டே பிடிக்க முடியாதுன்னா நீங்க என்ன நடக்குது பேங்க்ல நான் சந்தேகப்படுவேனா மாட்டேனா? இப்ப
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
இந்த கால்குலேஷன் ஒரு பேங்க் மேனேஜராலே கண்டுபிடிக்க முடியாதுன்னா how can you expect us to understand those things?
Point. இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டேபிளாவே உங்ககிட்ட இருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
தேவையில்லாத கற்பனையோட பேசிட்டு நல்லா.
நீங்க நியூ ஜெனரேஷன் பேங்கர் ஓபனா சொல்லுவீங்க, சொல்லுங்க.
அப்ராக்சிமேட்டா 27 lakhs sir.
அதாவது நான் வந்து 18 லட்சம் ரூபா கட்டுனா எனக்கு மொத்தத்துல 3 லட்சம் ரூபா தான் குறையும். நீங்க மொத 5 வருஷத்துக்குள்ளே அப்ப மேக்ஸிமம் வட்டி எடுத்துறீங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
இப்ப நான் லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதே 30 லட்சம் ரூபா எந்த பீரியட்ல நான் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுனா எனக்கு லாபம்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ப்ரீ க்ளோசரே பண்ணக்கூடாது. ப்ரீ க்ளோசர் பண்ணீங்கன்னா you will be losing.
Pre closure பண்ணா நான் நட்டம் தான் படுவேன்.
என்னடா இழிச்சவாய பாருங்க, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்காரம்.